அன்பு உறவுகளுக்கு இனிய வணக்கங்கள் இன்றைய பதிவுல சூரிய பயிற்சியினால யாருக்கு யோகம் கிடைக்க போதுங்கிறத பார்க்க போறோம் வரும் மே பதினான்காம் தேதி சூரிய பகவான் மேஷ மனையிலிருந்து பயிற்சியாகி ரிஷப மனையில கிட்டத்தட்ட முப்பத்தி இரண்டு நாட்களுக்கு அதாவது ஜூன் பதினான்காம் தேதி வரைக்கும் ரிஷபமனையில சஞ்சாரம் செய்யப் போறார் இந்த முப்பத்தி இரண்டு நாட்களுக்கு ஒரு நான்கு ராசிக்காரர்களுக்கு மட்டும் யோக பலன்கள் கொடுக்க இருக்கார் அந்த நான்கு ராசிக்காரர்கள் யார் யார் உங்களுக்கு சூரிய பகவானால என்ன மாதிரியான யோக பலன்கள் கிடைக்க போதுங்கிறத இந்த வீடியோல நம்ம தெளிவாகவும் சுருக்கமாகவும் பார்க்க போறோம் நான்கு ராசிக்காரர்களுக்கும் தனித்தனியா டைமிங் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்கோம் உங்க ராசிக்கான டைமிங் தொட்டிங்கன்னா டைரக்டா வீடியோ ப்ளே ஆகும் மேஷராசியை பொறுத்த வரைக்கும் அஸ்வினி ஒன்று இரண்டு மூன்று நான்காம் பாதங்கள் பரணி ஒன்று இரண்டு மூன்று நான்காம் பாதங்கள் கிருத்திகை ஒன்றாம் பாதத்தை உள்ளடக்கியது மேஷராசி மேஷராசி கதிபதி செவ்வாய் பகவான் வீடியோல சொல்லக்கூடிய பலன்கள் ஆண் பெண் இருபாலருக்கும் பொருந்தக்கூடிய பலன்கள் மேஷராசி அன்பர்களுக்கு யோக பலன்களை தரக்கூடிய முக்கியமான கிரகம் சூரிய பகவான் கடந்த காலகட்டங்கள்ல உங்க ராசியிலேயே உச்சமடைஞ்ச சூரிய பகவான் இப்போ தனஸ்தானத்துக்கு பயிற்சியாக போறார் உங்க பூர்வ புண்ணிய ஸ்தானாதிபதி பஞ்சமாதிபதியான சூரிய பகவான் வரும் பதினான்காம் தேதியிலிருந்து அடுத்த முப்பத்தி இரண்டு நாட்களுக்கு உங்க தனஸ்தானத்துல இருக்க போறார் இந்த சூரிய பகவானால உங்களுக்கு நிறைய நற்பலன்கள் இந்த முப்பத்தி இரண்டு நாட்களுக்கு கிடைக்க போது மேஷராசி அன்பர்களுக்கு நிறைய சாதகமான வளர்ச்சி குகந்த வகையில நிறைய நற்பலன்களை சூரிய பகவான் உங்களுக்கு அடுத்த முப்பத்தி இரண்டு நாட்களுக்கு கொடுக்க போறார் அரசியல்ல இருக்கக்கூடிய மேஷராசி அன்பர்களுக்கு மிகப்பெரிய முன்னேற்றம் இந்த காலகட்டத்துல கிடைக்கும் அரசியல்வாதிகளுக்கு நல்ல முன்னேற்றம் இருக்கும் அரசு சார்ந்த துறையில இருக்கக்கூடியவங்களுக்கும் அரசு உத்தியோகத்துக்கு போகணும்னு நினைக்கிறவங்களுக்கும் இந்த காலகட்டம் மிகவும் சாதகமான காலகட்டம் அரசியல்வாதிகளுக்கு பின்னால் நிற்கிறவங்களுக்கெல்லாம் கூட நல்ல புதிய போஸ்டிங் கிடைக்கக்கூடிய அமைப்புகளை கொடுக்கும் குடும்ப வளர்ச்சி இந்த காலகட்டத்துல பிரமாதமா இருக்கும் உங்க வீட்டுல ஒரே ஒரு ஆள் மேஷ ராசிக்காரங்க இருக்கீங்கன்னா கூட சரி உங்க குடும்ப வளர்ச்சி இந்த காலகட்டத்துல பிரமாதமா இருக்கும் நிறைய பேர் சூடான காரமான சுவையான உணவுப் பொருட்களை உண்டு மகிழ்வீங்க நல்ல பிரகாசமான முகம் உங்க பேச்சிலேயே ஒரு கம்பீரம் இருக்கும் நல்ல இந்த உங்களுக்கு இருக்கும் நிறைய பேருக்கு அரசு வருமானம் சிறப்பா இருக்கும் நீண்ட காலமா அரசு உத்தியோகத்துக்கு காத்துக்கிட்டு இருக்கக்கூடியவங்களுக்கும் அதற்கான முயற்சி எடுக்கிறவங்களுக்கும் இந்த காலகட்டத்துல அரசு உத்தியோகம் கிடைக்கும் அரசாங்க வருமானம் உங்க வீட்டுல நிச்சயம் இருக்கும் தந்தைக்கும் நல்ல முன்னேற்றத்தை கொடுக்கும் இந்த காலகட்டம் உங்க தந்தை பிசினஸ் பண்றவங்களா இருந்தாலும் சரி வேலைக்கு போறவங்களா இருந்தாலும் சரி தந்தைக்கு முன்னேற்றத்தை கொடுக்கும் தந்தையுடைய வருமானத்தை உயர்த்தும் அதாவது தந்தைக்கு பதவி உயர்வு அல்லது சம்பள உயர்வு இந்த காலகட்டத்தில் கிடைக்கும் நல்ல அதிகார தோரணை உள்ள பேச்சு இருக்கும் நல்ல ஆளுமை திறமை இருக்கும் பாக்கு தவறாம நடந்துப்பீங்க தற்பெருமை குணமும் ஒரு சில நேரங்கள்ல மேஷராசி அன்பர்களுக்கு இந்த காலகட்டத்துல இருக்கத்தான் செய்யும் மருத்துவம் சார்ந்த துறைகள்ல இருக்கவங்களுக்கு நர்சிங்ல இருக்கவங்களுக்கு இவங்களுக்கெல்லாம் இந்த காலகட்டத்துல நல்ல முன்னேற்றம் இருக்கும் குலத்தொழில் செய்யறவங்களுக்கு ஏன்னா ஐந்தாம் இடம் பூர்வ ஸ்தானம் சோ பூர்வீகம் சார்ந்த குல தொழில் வழி வழியா குலத்தொழில் செய்யறீங்க அப்படின்னா அவங்களுக்கும் மிகப்பெரிய முன்னேற்றம் இந்த காலகட்டத்துல இருக்கும் புதிய ஆர்டர்கள் கிடைக்கும் இயற்கை வருமானம் இருக்கும் அதே மாதிரி விவசாய துறையில இருக்கக்கூடிய மேஷராசி அன்பர்களுக்கும் நல்ல விளைச்சல் மகசூல் இருக்கும் பொருளாதார உயர்வு இருக்கும் நிறைய பேருக்கு சிவ வழிபாட்டில் இந்த காலகட்டத்துல ஆர்வம் அதிகரிக்கும் நிறைய சிவாலயம் செல்லக்கூடிய அமைப்புகளை கொடுக்கும் சிவபக்தி அதீத அளவில் இருக்கும் கடந்த காலகட்டங்கள்ல இல்லாத அளவுக்கு சிவன் மீது ஒரு ஈர்ப்பு நிறைய மேஷராசி அன்பர்களுக்கு இந்த காலகட்டத்தில் அதிகரிக்கும் ஒரு சிலர் ஆன்மீக யாத்திரை சென்று வருவீங்க நிறைய ஆலய தரிசனம் செய்வீங்க குறிப்பா மலை கோவில்களுக்கு நிறைய பயணம் பண்ணக்கூடிய அமைப்புகளை இந்த காலகட்டம் உங்களுக்கு கொடுக்கும் நீங்க வேணா நோட் பண்ணி பாருங்க நிச்சயமா இந்த முப்பத்தி இரண்டு நாட்களுக்கு ஒரே ஒரு மலைக்கோவிலுக்காவது மேஷராசி என்பர்கள் இந்த காலகட்டத்துல போயிட்டு வருவீங்க அதுக்கான அமைப்புகள் இந்த காலகட்டத்துல தானாவே உருவாகும் நீங்க வேணா நோட் பண்ணி பாருங்க மலைக்கோவில் மலை சார்ந்த கோவில் மலைக்கு மேல இருக்க கோவில் தரிசனம் செஞ்சுட்டு வருவீங்க தன குடும்ப வாக்குஸ்தானத்துல உங்க பஞ்சமாதிபதி வந்தமர்வது அவ்வளவு விசேஷம் கடந்த காலகட்டங்கள்ல பூர்வீகத்துல இருந்த தொந்தரவுகள் தடங்கல்கள் அகலும் பூர்வீக சொத்துல இருந்த பாக பிரிவினை சம்பந்தமான பிரச்சனைகள் எல்லாம் இந்த காலகட்டத்துல ஒரு முடிவுக்கு வரும் பூர்வீகம் மூலமா நிறைய மேஷராசி என்பர்களுக்கு இந்த காலகட்டத்துல வருமானம் இருக்கும் முக்கியமா வாக்கு சார்ந்த தொழில் செய்யக்கூடியவங்க அதுலையும் குறிப்பா ஆசிரியர் ஜோதிடர் வக்கீல் நீதிபதி இது மாதிரியான துறைகள்ல இருக்கக்கூடியவங்களுக்கு மிகப்பெரிய முன்னேற்றம் வருமானம் இருக்கும் குலதெய்வ அருள் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு பரிபூரணமாக கிடைக்கும் ஷேர் மார்க்கெட்ல இன்வெஸ்ட்மெண்ட் பண்றவங்களுக்கு நல்ல முன்னேற்றம் இருக்கும் உங்க புத்தி சாதுரியத்தினால இந்த காலகட்டத்தில் வருமானத்தை உயர்த்துவீங்க கலைத்துறையில் இருக்கவங்களுக்கும் மிகப்பெரிய முன்னேற்றம் வருமானம் இந்த காலகட்டத்தில் இருக்கும் குலத்தொழில் மூலம் வருமானம் இருக்கும் சிக்கனமா செலவழிச்சு சேமிக்க தொடங்குவீங்க இந்த காலகட்டத்துல நிறைய மேஷராசி அன்பர்கள் வருமானமும் இருக்கும் ஏன்னா தனஸ்தானத்திலேயே பஞ்சமாதிபதி அமரப்போறார் அதுவும் சுக்கரனுடைய வீடு இது பகை வீடா இருந்தாலுமே வரும் பத்தொன்பதாம் தேதியில இருந்து தனஸ்தானாதிபதியான ஆட்சி பலம் பெற்று தனஸ்தானத்திலேயே பகவானும் தன வருமானம் உங்களுக்கு பிரமாதமா இருக்கும் ஏதாவது ஒரு வகையில நீங்க என்ன ஒர்க் பண்ணாலும் சரி இல்ல நீங்க என்ன பிசினஸ் பண்ணாலும் சரி ஏதாவது ஒரு வகையில தன வருமானம்ங்கிறது இருந்துகிட்டு தான் இருக்கும் பொருளாதாரத்துல பெரிய பிரச்சனைகள் இந்த மாதத்துல உங்களுக்கு பெரும்பாலும் இருக்க வாய்ப்பே இல்லை தாய்மாமன் மூலம் ஒரு சிலருக்கு அனுகூலங்கள் இருக்கும் வேலை புதிய வேலை வாய்ப்புகள் நிறைய மேஷராசி அன்பர்களுக்கு இந்த காலகட்டத்துல கிடைக்கும் உங்க பேச்சு இனிமையானதா இருக்கும் கவர்ச்சிகரமான பேச்சு இருக்கும் மற்றவங்களுக்கு உபதேசம் செய்வீங்க மற்றவங்களை கவரும் விதத்துல இந்த காலகட்டத்துல உங்க பேச்சு இருக்கும் ஆன்மீகவாதிகளுக்கு இந்த காலகட்டத்துல புதிய சொற்பொழிவாற்றக்கூடிய வாய்ப்புகள் எல்லாம் கிடைக்கும் நிறைய நீதி போதனைகள் ஒரு சிலர் செய்வீங்க ஹோமம் கும்பாபிஷேகம் பூஜை புனஸ்காரங்கள் இது மாதிரி விஷயங்கள்ல ஈடுபடக்கூடிய அமைப்புகளை கொடுக்கும் முக்கியமா குழந்தை பாக்கியம் நிறைய மேஷராசி அன்பர்களுக்கு இந்த காலகட்டத்துல கிடைக்கும் நீண்ட காலமா குழந்தை பாக்கியம் இல்லாத மேஷராசி அன்பர்களுக்கு குழந்தை ஸ்தானாதிபதியான சூரிய பகவான் குழந்தை காரகனான குருவோட சேர்க்கை பெற்றிருக்கும் இந்த காலகட்டத்துல குழந்தை பாக்கியம் நிச்சயம் இருக்கும் குடும்பத்துல கடந்த காலகட்டங்கள்ல இருந்த சண்டை சச்சரவுகள் எல்லாம் இந்த காலகட்டத்துல நீங்கி குடும்பத்துல நிம்மதி பிறக்கும் தனம் குடும்பம் வாக்கு சார்ந்த விஷயங்கள் குழந்தை பாக்கியம் சார்ந்த விஷயம் இது எல்லாம் சிறப்பா இருக்கும் உயர் பதவியை குறிக்கக்கூடிய ஸ்தானமும் இந்த ஐந்தாம் இடம் ஐந்தாம் இட ததிபதி தனஸ்தானத்துக்கு வரும் காரணத்தினால பதவி உயர்வு எதிர்பார்க்கிறவங்களுக்கு நூறு சதவீதம் இது சாதகமான காலகட்டம் மன அமைதி இந்த காலகட்டத்துல கிடைக்கும் ஆக மொத்தம் பார்க்கும்போது இந்த சூரிய பெயர்ச்சி உங்களுக்கு பிரமாதமான யோக பலன்களை கொடுக்கக்கூடிய பயிற்சியா தான் இருக்க போது இந்த முப்பத்தி இரண்டு நாட்கள இந்த காலக்கட்டத்தை சரியா பயன்படுத்தி வாழ்க்கையில முன்னேற பாருங்க ரிஷபராசியை பொறுத்த வரைக்கும் கிருத்திகை இரண்டு மூன்று நான்காம் பாதங்கள் ரோஹிணி ஒன்று இரண்டு மூன்று நான்காம் பாதங்கள் மிருகசிரிஷம் ஒன்று இரண்டாம் பாதத்தை உள்ளடக்கியது ரிஷபராசி ரிஷபராசிக்கு அதிபதி சுக்கர பகவான் வீடியோல சொல்லக்கூடிய பலன்கள் ஆண் பெண் இருபாளருக்கும் பொருந்தக்கூடிய பலன்கள் ரிஷபராசி என்பர்களுக்கு கடந்த காலகட்டங்கள்ல உங்க பனிரெண்டாம் இடமான விரயமோட்ச ஸ்தானத்துல உச்ச சூரியனா இருந்து சில தொந்தரவுகளை உங்களுக்கு சூரியன் கொடுத்திருப்பார் ஏன்னா அதிபதி பனிரெண்டுல மறைஞ்சிருந்தார் இன்னொன்னு சனி பகவானும் பத்தாம் இடத்துல அமர்ந்து தன்னுடைய மூன்றாம் பார்வையா சூரியனை பார்த்தார் சனி பார்வை படும் இடம் கெடும் ஏற்கனவே சனியும் சூரியனும் ஒருவருக்கொருவர் பகை கிரகங்கள் அப்போ சனியுடைய பார்வை பட்டது இன்னொன்னு பனிரெண்டுல சுகஸ்தானாதிபதி மறைஞ்சிருந்தார் நிச்சயமா கடந்த காலகட்டங்கள்ல என்னதான் உச்சமடைஞ்சிருந்தாலுமே சூரியனால உங்களுக்கு தொந்தரவுகள் தான் அதிகம் வந்திருக்கும் குறிப்பா ஒரு சிலருக்கு தாயோட கருத்து வேறுபாடுகள் மனஸ்தாபங்கள் வந்திருக்கலாம் நிறைய பேருக்கு உங்க தாய்க்கு உடல்நல தொந்தரவுகள் பாடப்படுத்திருக்கலாம் இளம் பூமி மனை வண்டி வாகனங்கள்ல தொந்தரவுகள் கொடுத்திருக்கலாம் ஒரு சிலருக்கு வீடு தடங்கல்கள் இருந்திருக்கலாம் என்னதான் கஷ்டப்பட்டு சம்பாதிச்சாலுமே கையில ஒரு ரூபா கூட தங்காது எப்படி போகுதுன்னே தெரியாம ஒரு சிலர் புலம்பி இருப்பீங்க சேர்க்கணும்னு நினைச்சாலும் ஏதாவது ஒரு வகையில விரைய செலவுகள் கடந்த காலகட்டங்கள்ல ஒண்ணு மாத்தி ஒண்ணு வந்துட்டே இருந்திருக்கும் ஒலி பொருந்திய கிரகமான கம்பீர கிரகமான சூரிய பகவான் நவகிரக நாயகனான சூரிய பகவான் உங்க ராசியிலேயே வந்தமரும் காரணத்தினால இந்த காலகட்டத்துல ஒரு கம்பீரத்தன்மை உங்களுக்குள்ளேயே அதிகரிக்கும் உயர் பதவியை கொடுக்கக்கூடிய காலகட்டம் இது நிறைய ரிஷபராசி அன்பர்கள் இந்த காலகட்டத்துல பதவி உயர்வு பெறுவீங்க நீண்ட காலமா எதிர்பார்த்துட்டு இருந்த பதவி உயர்வு இந்த காலகட்டத்துல உங்களுக்கு கிடைக்கும் அரசியல்ல மிக பெரிய முன்னேற்றம் புதிய வாய்ப்புகள் எல்லாம் இந்த காலகட்டத்துல உங்களை தேடி வரும் ஒரு சிலருக்கு திடீர்னு அரசியல் ஆர்வம் பிறக்கும் அரசியல்ல நுழையக்கூடிய அமைப்புகளை கொடுக்கும் கூடவே முன்கோபமும் கொஞ்சம் அதிகமாவே வரும் முடிஞ்ச வரைக்கும் கோபத்தை இந்த காலகட்டத்துல குறைச்சிக்க பாருங்க உஷ்ண தேகம் இருக்கும் உடல் உஷ்ணம் சம்பந்தமான உபாதைகள் ஒரு சில இருக்கு இந்த காலகட்டத்துல வரலாம் ஏற்கனவே வெயில் ரொம்ப ஜாஸ்தியாவே இருக்கு அதனால முடிஞ்ச வரைக்கும் உடம்ப கொஞ்சம் குளிர்ச்சியா வச்சுக்க பாருங்க நிறைய தண்ணி குடிங்க உஷ்ணமான உணவு பொருட்களை கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்க பாருங்க ஹெல்த் இஷ்யூஸ் ஏதாவது குட்டி குட்டி இந்த காலக்கட்டத்துல வந்து போகலாம் ஆனால் பெரிய அளவில் தொந்தரவுகள் எதுவும் இருக்காது கவலைப்பட வேண்டாம் நல்ல பிரகாசமான தோற்றம் குடும்ப வளர்ச்சி மிகப்பெரிய சிறப்பான முன்னேற்றத்தை கொடுக்கும் இந்த காலகட்டத்திலே குடும்பத்துக்கு நல்ல பெயர் கிடைக்கும் உங்களுடைய திறமைகள் இந்த காலகட்டத்திலே வெளிப்படும் உங்க திறமைகள் அங்கீகரிக்கப்படும் உங்க திறமைகளுக்கு பாராட்டுகள் கிடைக்கும் சமூகයத்திலே வெளியீடத்திலே உங்க பெயரும் புகழும் மதிப்பும் மரியாதையும் கௌரவமும் இந்த காலகட்டத்துல கூடும் நல்ல ஆளுமை திறன் உங்களுக்கு இருக்கும் உங்க பேச்சுல அதிகார தோரணை இருக்கும் நிர்வாக திறன் சிறப்பா இருக்கும் பெரியவங்க கிட்ட மதிப்பும் மரியாதையோடு நடந்துப்பீங்க பெரியவங்களுடைய நட்பு ஒரு சிலருக்கு இந்த காலகட்டத்துல கிடைக்கும் ஆன்மீகவாதிகளுடைய குருமார்களுடைய ஆசிர்வாதங்கள் எல்லாம் இந்த காலகட்டத்துல நிறைய ரிஷபராசி அன்பர்களுக்கு கிடைக்கும் சிவ வழிபாடு செய்யக்கூடிய ஆர்வம் நிறையாசி அன்பர்களுக்கு இந்த காலகட்டத்தில் அதிகரிக்கும் அதீத சிவபக்தி வழிபடணுங்கிற ஆர்வம் நிறைய ரிஷபராசி அன்பர்களுக்கு இந்த காலகட்டத்தில் பிறக்கும் தேடி தேடி சிவாலயத்தை தேடி தேடி வழிபடக்கூடிய அமைப்பு இந்த காலகட்டத்தில் ஒரு சில ரிஷபராசி அன்பர்களுக்கு கிடைக்கும் மலை சார்ந்த பகுதியை ஒரு சிலர் இந்த காலகட்டத்தில் விரும்புவாங்க மலை சார்ந்த பகுதிகளுக்கு சுற்றுலா செல்லக்கூடிய அமைப்புகளை கொடுக்கும் ஒரு சிலர் மலை கோவில்களுக்கு மலை சார்ந்த இடங்களுக்கு சென்று வருவீங்க ஆன்மீக நாட்டம் அதீதமா அதிகரிக்கும் இந்த காலகட்டத்துல சுகமான வாழ்வு அமையும் புகழான வாழ்க்கை அமையும் இயற்கை வழிபாட்டில் ஒரு சிலருக்கு மனம் ஈடுபடும் தீப வழிபாடு டெய்லி காலையில எழுந்த உடனேயே சூரிய நமஸ்காரம் பண்ணுங்க சூரிய பகவான வணங்கி பாருங்க உங்க வாழ்க்கையில மிக பெரிய முன்னேற்றம் அடையிறத கண் கூட பாப்பீங்க இங்க உங்க ராசியிலேயே குருவும் சேர்ந்து இருக்கார் அப்போ நிறைய பேருக்கு அரசியல்வாதியுடைய தொடர்பு அரசியல்வாதியுடைய நட்பெல்லாம் கிடைக்கும் ஜோதிடர்களுக்கும் ஆசிரியர்களுக்கும் நீதித்துறையில இருக்கவங்களுக்கெல்லாம் இந்த காலகட்டத்துல நல்ல முன்னேற்றம் இருக்கும் ஒரு சிலருக்கு தலைமுடி உதிர்வு கொஞ்சம் ஜாஸ்தியாவே தலைமுடி உதிர்வுங்கிற தொல்லை இருக்கலாம் அதனால உங்க தலைமுடியிலையும் கொஞ்சம் கவனம் எடுத்து பார்த்துக்கோங்க ஏற்கனவே முடி உதிர்வு தொந்தரவு இருக்கவங்க கொஞ்சம் உடம்ப குளிர்ச்சியா வச்சுக்க பாருங்க உங்க சுகஸ்தான அதிபதி தாய்ஸ்தானம் சுகஸ்தானம் நான்காம் இடத்த அதிபதி உங்க ராசிலேயே வீடு கட்டும் யோகம் நிறைய ரிஷபராசி என்பர்களுக்கு கனவாவே இருந்தவங்களுக்கு இந்த காலகட்டத்துல சொந்த வீடு வாங்கக்கூடிய யோகத்தை கொடுக்கும் சொந்த வீட்டுக்கு குடி போக கூடிய யோகத்தை கொடுக்கும் ஒரு சிலர் பூமி மனை இடங்கள் நிலம் வாங்குவீங்க ஒரு சிலருக்கு நீண்ட காலமா இடம் பூமி மனை இதெல்லாம் விற்பனையாகும் பதிவு உயர்வு நிச்சயம் கிடைக்கும் விவசாய துறையில இருக்கக்கூடிய ரிஷபராசி அன்பர்களுக்கும் நல்ல முன்னேற்றம் இருக்கும் பால் தயிர் இது மாதிரி உற்பத்தி செய்வங்களுக்கும் நல்ல முன்னேற்றம் இந்த காலகட்டத்தில் இருந்த உடல்நல தொந்தரவுகள் எல்லாம் சரியாகும் தாயோட பிரிஞ்சு இருந்தவங்க கூட மீண்டும் ஒன்றணைய குடிய அமைப்புகளை கொடுக்கும் தாய் வழி சொத்துல இருந்த தொந்தரவுகள் தாய் வர்க்கம் சார்ந்தவர்களோட இருந்த கருத்து வேறுபாடுகள் மனஸ்தாபங்கள் இதெல்லாமே நீங்கும் நீண்ட காலமா வண்டி வாங்கணும்னு நினைச்சிட்டு இருக்கக்கூடிய ஆசைப்பட்டு இருக்கக்கூடிய ரிஷபராசி அன்பர்களுக்கும் இந்த காலகட்டத்துல வண்டி வாகனங்கள் வாங்கும் யோகம் கிடைக்கும் அசையா சொத்து வாங்கறதுக்கு உண்டான அமைப்புகள் ஒரு சில ரிஷபராசி அன்பர்களுக்கு இந்த காலகட்டத்துல உண்டு ஆக மொத்தம் பார்க்கும்போது இந்த சூரிய பயிற்சி உங்களுக்கு நிறைய நற்பலன்களை கொடுக்கக்கூடிய நல்ல தான் அற்புதமான தான் இருக்க போதுங்கிறது தான் உண்மை இந்த காலகட்டத்தை சரியா பயன்படுத்திக்கிட்டா நல்ல முன்னேற்றம் நிச்சயம் ரிஷபராசி அன்பர்களுடைய வாழ்க்கையில இருக்கும் கடகராசியை பொறுத்த வரைக்கும் புனர்பூசம் நான்காம் பாதம் பூசம் ஒன்று இரண்டு மூன்று நான்காம் பாதங்கள் ஆயில்யம் ஒன்று இரண்டு மூன்று நான்காம் பாதங்களை உள்ளடக்கியது கடகராசி கடகராசிக்கு அதிபதி சந்திர பகவான் வீடியோல சொல்லக்கூடிய பலன்கள் ஆண் பெண் இருப்பாளருக்கும் பொருந்தக்கூடிய பலன்கள் கடகராசி அன்பர்களுக்கு உங்க தன குடும்ப ஸ்தானாதிபதியான சூரிய பகவான் கடந்த காலகட்டங்கள்ல கர்ம தொழில் ஸ்தானமான பத்தாம் பாவகர்ல உச்சபலத்தோட சஞ்சாரம் செஞ்சிட்டு இருந்தார் வரும் பதினான்காம் தேதிக்கு பிறகு லாபஸ்தானமான பதினோராம் பாவகத்துல சஞ்சாரம் செய்யறது விசேஷம் அதுவும் உங்க பாக்கியாதிபதி குருவோட சேர்க்கை பெற்று சஞ்சாரம் செய்யறது கூடுதல் விசேஷம் கடகராசி அன்பர்களுக்கு இந்த சூரியனால பலவிதமான சிறப்பு பலன்கள் நல்ல பொருள் வரவு பெரிய அளவுக்கு வருமானம் இந்த காலகட்டத்துல இருக்கும் நீண்ட காலமா அரசு உத்தியோகத்துக்காக காத்துக்கிட்டு இருக்கக்கூடிய கடகராசி அன்பர்களுக்கு இந்த காலகட்டத்துல அரசு உத்தியோகம் கிடைக்கும் உங்க நிர்வாக திறமை கூடும் நல்ல வலிமை இருக்கும் உங்க பேச்சில் தெளிவு இருக்கும் எதையுமே கரெக்டா செஞ்சு முடிப்பீங்க தொழில் நுணுக்கத்தோட எந்த விஷயத்தையும் இந்த காலக்கட்டத்துல நீங்க அணுகுவீங்க ஒரு ஃப்ரீடம்னஸ் இந்த காலகட்டத்தில் உங்ககிட்ட இருக்கும் சுதந்திரத் தன்மையோட செயல்படக்கூடிய அமைப்புகளை கொடுக்கும் தனஸ்தானாதிபதி லாபஸ்தானத்தில் அமர்வது லக்ஷ்மி யோகம் தன யோகம் அதுவும் தனக்காரகனான குருவோட சேர்க்கை பெற்று உங்க தனஸ்தானாதிபதி இந்த வைகாசி மாதம் முழுவதும் பயணம் செய்யறது பிரமாதமான அமைப்பு வாக்கு பலிதம் இருக்கும் இந்த காலக்கட்டத்துல நீங்க கொடுத்த வாக்க காப்பாற்றுங்க உங்க வாக்கு வெற்றியை கொடுக்கும் பொருளாதாரம் சிறப்பா இருக்கும் பண வரவுல கடந்த காலகட்டங்கள்ல இருந்த சகல விதமான தடைகளும் இந்த காலகட்டத்துல அகலும் பொருளாதாரத்துல நல்ல முன்னேற்றம் இருக்கும் ஏற்கனவே இந்த பணத்தை கையாளக்கூடிய பணி செய்யறவங்க வங்கி பினான்ஸ் இந்த மாதிரியான துறைகள்ல இருக்கவங்களுக்கெல்லாம் இந்த காலகட்டத்துல நல்ல முன்னேற்றம் இருக்கும் இந்த பதினோராம் இடம்ங்கிறது மூத்த சகோதர ஸ்தானம் ஒரு சிலர் மூத்த சகோதர வகையில அனுகூலங்களை பெறுவீங்க ஒரு சிலர் உங்க பணத்தையே அண்ணன் கிட்ட கொடுத்து வைக்கிறது அக்கா கிட்ட கொடுத்து வைக்கிறது இந்த மாதிரி அமைப்புகளை கொடுக்கும் நண்பர்கள் மூலமாவும் இந்த காலகட்டத்துல நிறைய கடகராசி என்பர்களுக்கு அனுகூலம் இருக்கும் ஒரு சிலருக்கு பெரியவங்களுடைய மூத்தவங்களுடைய நட்பெல்லாம் கிடைக்கும் உங்க வயதுக்கு மீறிய பெரியவங்களுடைய நட்பெல்லாம் கிடைக்கும் ஆனா சேமிப்பு சிறப்பா இருக்கும் எவ்வளவு சம்பாதிச்சாலும் கடந்த காலகட்டத்துல அதை சேர்த்து வைக்க முடியலை ரூபா கூட கையில தங்க மாட்டேங்குதுன்னு கடகராசி அன்பர்களுக்கு இந்த காலகட்டத்துல உங்க கையில பணம் தங்கும் நாலு காசு உங்களால சேர்த்து வைக்க முடியும் உங்க சேமிப்பு உயரும் வாழ்க்கை வளமா இருக்கும் குடும்பத்துல நல்ல முன்னேற்றம் வளர்ச்சிங்கிறது இருக்கும் குடும்பஸ்தானாதிபதி லாபஸ்தானத்துல இருக்காரு இல்லையா அப்போ குடும்பத்துல பொருளாதார வரவு தன வரவுங்கிறது அதிகரிக்கும் குடும்பத்துல கடந்த காலகட்டங்கள்ல இருந்த சண்டை சச்சரவுகள் மனஸ்தாபங்கள் இது எல்லாமே நீங்க குடும்பத்துல நிம்மதி பிறக்கும் எதையுமே யூகிச்சு வாழ்வீங்க கடகராசி அன்பர்கள் இந்த காலகட்டத்துல ஃபியூச்சர்ல என்ன நடக்கும் நம்ம இன்னைக்கு ஒரு விஷயம் பண்ணோம்னா இதோட ரிஃப்ளெக்ஷன் லைஃப்ல பின்னாடி எப்படி இருக்கும் யோசிச்சு முன்கூட்டியே யூகித்து வாழக்கூடிய அமைப்புகள் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு இருக்கும் வாக்கு சார்ந்த தொழில் செய்யறவங்களுக்கு உதாரணத்துக்கு வக்கீல் நீதிபதி ஆசிரியர் ஜோதிடர் இது மாதிரியான துறைகள்ல இருக்கவங்களுக்கு மிகப்பெரிய முன்னேற்றம் இருக்கும் கலை சார்ந்த துறைகள்ல இருக்கவங்களுக்கும் ஏனைய எந்த துறையில இருக்கீங்கனாலும் சரி நீங்க கவர்மெண்ட் செக்டார்ல இருந்தாலும் சரி பிரைவேட் செக்டார்ல இருந்தாலும் சரி பிசினஸ் பண்றீங்கனாலும் சரி எல்லா தரப்பினருக்குமே இந்த காலகட்டத்தில் பொருளாதார வளர்ச்சிங்கிறது உங்களுக்கு நிச்சயமா இருக்கும் வருமானம் சிறப்பா இருக்கும் ஒரு சிலருக்கு நீண்ட காலமா ப்ரமோஷன் எதிர்பார்த்துட்டு இருக்கீங்க ஆனா ப்ரமோஷன் கிடைக்கல பதவி உயர்வு கிடைக்கல சம்பள உயர்வு கிடைக்கலங்கிறவங்களுக்கெல்லாம் கூட இந்த காலகட்டத்துல நிச்சயமா சம்பள உயர்வு கிடைக்கும் அதுவும் பாக்கிய அதிபதி குருவோட சேர்க்கை பெற்றிருக்கிறது ரொம்பவே விசேஷம் இரண்டாம் இடத்து அதிபதி ஐந்து ஒன்பது பத்து பதினோராம் இடங்கள்ல இருந்தாலே பண வரவு பிரமாதமா இருக்கும் அந்த விதத்துல தனஸ்தானாதிபதி லாபஸ்தானத்துல தனக்காரகனான குருவோட சேர்க்கை பெற்று இருக்கிறது லாபஸ்தானாதிபதியான அந்த பகவானும் ஆட்சி பலம் பெற்று சஞ்சாரம் செய்ய இருக்கார் உங்க சுகஸ்தானாதிபதியும் அதே சுக்கரன் தான் சுகஸ்தானாதிபதியும் லாபாதிபதியுமான சுக்கர பகவான் தனஸ்தானாதிபதியோட சேர்க்கை பெற்று அதுவும் தனக்காரகனான குருவோட சேர்க்கை பெற்று சஞ்சாரம் செய்யும் இந்த காலகட்டத்துல அனவரவு பிரமாதமா இருக்கும் கவலையே பட வேண்டாம் கடகராசி என்பர்களுக்கு தனவரவு பணவரவு சூப்பரா இருக்கும் இந்த காலகட்டத்தை சரியா பயன்படுத்திக்கோங்க வரும் பணத்தை நிச்சயமா உங்களால சேமிச்சு வைக்க முடியும் முடிஞ்ச வரைக்கும் ஆடம்பர செலவுகள் பண்ணாம சரியான அத்தியாவசிய தேவையான விஷயங்களுக்காக மட்டும் செலவு செய்ய பாருங்க முடிஞ்ச வரைக்கும் இந்த காலகட்டத்தை சரியா பயன்படுத்திக்கிட்டீங்கன்னா மிகப்பெரிய முன்னேற்றகரமான நிலைக்கு கடகராசி அன்பர்கள் கூடிய விரைவில் செல்ல முடியும் சிம்ம பொறுத்த வரைக்கும் மகம் ஒன்று இரண்டு மூன்று நான்காம் பாதங்கள் பூரம் ஒன்று இரண்டு மூன்று நான்காம் பாதங்கள் உத்திரம் ஒன்றாம் பாதத்தை உள்ளடக்கியது சிம்ம சிம்ம அதிபதி சூரிய பகவான் வீடியோல சொல்லக்கூடிய பலன்கள் ஆண் பெண் இருபாளருக்கும் பொருந்தக்கூடிய பலன்கள் கடந்த காலகட்டங்களில் உங்க ராசி அதிபதியான சூரிய பகவான் உச்ச பலம் பெற்று சஞ்சாரம் செஞ்சது விசேஷ பலன்களை கொடுக்கக்கூடிய அமைப்பு தான் ஆனாலுமே ஏழாம் இடத்துல அமர்ந்து சனி பகவான் தன்னுடைய மூன்றாம் பார்வையா சூரியனை உங்க ராசி அதிபதியை பார்த்த காரணத்தினால உங்களுக்கு உங்க ராசி அதிபதி சூரியனால உச்ச சூரியனால பெரிய அளவுக்கு நற்பலன்கள் கொடுத்திருக்க முடியாது ஆனா வரும் பதினான்காம் தேதியில இருந்து உங்க ராசி அதிபதி பத்தாம் இடத்துல சஞ்சாரம் செய்யறது விசேஷம் பத்தாம் இடத்துல சூரியன் அமர்வது அவ்வளவு விசேஷ பலன்களை கொடுக்கக்கூடிய அமைப்பு தான் சமுதாயத்துல உங்க பெயரும் புகழும் மதிப்பும் மரியாதையும் உயரும் பத்துல சூரியன் இருந்தாலே மதிப்பும் மரியாதையும் தானா தேடி வரும் அரசாங்க உத்தியோகத்துக்கு நீண்ட காலமாக காத்து சிம்ம ராசி அன்பர்களுக்கு இது ஒரு பொற்காலம்னே சொல்லலாம் அரசு உத்தியோகம் நிச்சயம் இந்த காலகட்டத்தில் கிடைக்கும் அரசாங்க தேர்வு எழுதி காத்துக்கிட்டு இருக்கவங்க நம்பிக்கையோட இருக்கலாம் நிச்சயமாக அரசு உத்தியோகம் கிடைக்கும் அதே மாதிரி அரசியல்வாதிகளுக்கும் இந்த காலகட்டத்தில் மிகப்பெரிய முன்னேற்றம் இருக்கும் புதிய வாய்ப்புகள் எல்லாம் இந்த காலகட்டத்தில் சிம்ம ராசி அன்பர்களுக்கு தேடி வரும் நீங்க செய்யும் தொழில மதிப்பும் கௌரவமும் கூடும் என்ன சரி என்ன வேலை செய்யறீங்கனாலும் ஆட்டோமேட்டிக்கா மதிப்பும் மரியாதையும் கௌரவமும் இந்த அதிகரிக்கும் மேலதிகாரிகளுக்கு காரகத்துவம் வகிக்கக்கூடிய கிரகம் இந்த சூரிய பகவான் அவர் பத்தாம் இடத்துல இருக்கிறதுனால பதவி உயர்வை இந்த காலகட்டத்துல நிச்சயமா கொடுப்பார் பதவி உயர்வு பதவியில முன்னேற்றம் நிச்சயம் கிடைக்கும் சக பணியாளர்களோடையோ மேலதிகாரிகளோடையோ கடந்த காலகட்டங்களில் இருந்த கருத்து வேறுபாடுகள் மனஸ்தாபங்கள் இது எல்லாமே நீங்கி பணி சார்ந்த வகையில் அனுகூலங்கள் இருக்கும் மேலதிகாரிகள் மூலமாக அனுகூலம் இருக்கும் சக பணியாளர்கள் மூலமாக அனுகூலம் இருக்கும் அரசியலில் ஜெயிக்கக்கூடிய அமைப்புகளை கொடுக்கும் அரசியல்ல முன்னுக்கு வரக்கூடிய அமைப்புகளை கொடுக்கும் அரசாங்க உத்தியோகம் செய்கிறவங்களுக்கும் மிகப்பெரிய முன்னேற்றம் எதிர்பாராத அளவுக்கு மிகப்பெரிய சிறப்பான முன்னேற்றம் இந்த காலகட்டத்தில் கிடைக்கும் பதவி உயர்வு சார்ந்த விஷயங்களும் சரி இடமாற்றம் சார்ந்த விஷயங்களும் சரி இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு சாதகமாகவே இருக்கும் நீண்ட காலமா வேற இடமாற்றம் போகணும்னு நினைச்சிட்டு இருந்தவங்களுக்கு நீங்க எதிர்பார்த்த மாதிரி நல்ல வகையில இடமாற்றமும் பதவி உயர்வும் இந்த காலகட்டத்தில் கிடைக்கும் இன்னொன்னு அடுத்தவங்களுடைய நம்பிக்கைக்கு பாத்திரமா செயல்படுவீங்க சிம்மராசி அன்பர்களை இந்த காலகட்டத்தில் யாராக இருந்தாலும் நம்பலாம் நம்புனா கரெக்டாக நடந்துப்பீங்க அடுத்தவங்களுடைய நம்பிக்கைக்கு பாத்திரம் ஆவீங்க நிறைய சிம்மராசி அன்பர்கள் இந்த காலகட்டத்தில் புதுசா நியூ பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணுவீங்க ஏற்கனவே பிஸ்னஸ் பண்றவங்களும் புதிய பிரான்சஸ் இந்த காலகட்டத்தில் ஸ்டார்ட் பண்ணுவீங்க நல்ல நிர்வாக திறமை உங்ககிட்ட இருக்கும் அரசுக்கு நிகரான நிர்வாகம் நிறைய பேருக்கு இந்த காலகட்டத்துல சிம்மராசி அன்பர்களுக்கு கிடைக்கும் அரசாங்க இனி கிடைக்கணும் அரசு சார்ந்த வகையில ஏதாவது ஒரு விஷயத்துக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்கன்னா உங்களுக்கு சாதகமான காலகட்டம் நம்பி இறங்கலாம் இந்த காலகட்டத்துல உங்களுக்கு அரசாங்க வகையில நிச்சயமா சக்சஸ் கிடைக்கும் ஏன்னா பதவி உயர்வை குறிக்க கூடிய ஸ்தானமான ஐந்தாம் இடத்த அதிபதி குரு பகவானும் இங்க பத்தாம் இடத்துல சூரியனோட சேர்க்கை பெற்று சஞ்சாரம் செய்ய இருக்கும் காரணத்தினாலையும் பத்தாம் இடத்த அதிபதி சுக்கர பகவான் வரும் பத்தொன்பதாம் தேதியிலிருந்து ஆட்சி பலம் பெற்று சூரியனோட சேர்க்கை பெற்று சஞ்சாரம் செய்ய இருக்கார் உத்தியோகம் வகையிலையும் சரி தொழில் சார்ந்த வகையிலையும் சரி ஒரு நிரந்தர தன்மையை கொடுக்கும் நல்ல பலமான அமைப்பு கொடுக்கும் சகலவிதமான அந்தஸ்தையும் ஏற்படுத்தி கொடுக்கும் இந்த காலகட்டம் நீங்க எதிர்பார்த்த உச்ச நிலைக்கு அடையக்கூடிய அமைப்பை சூரிய பகவானும் குரு பகவானும் சுக்கர பகவானும் இந்த மாதத்துல இந்த மாதம் முழுவதுமே உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுப்பாங்க வருமானம் ஆட்டோமேட்டிக்கா இந்த காலகட்டத்தில் உயரும் நிறைய பேருக்கு பெரியவங்களுடைய தொடர்புகளை எல்லாம் ஏற்படுத்தி கொடுக்கும் அரசு வகையிலையோ சமுதாயத்திலையோ பெரிய நபர்களுடைய தொடர்புகளை ஏற்படுத்தி கொடுக்கும் பெரியவங்களுடைய தொடர்புகளை ஏற்படுத்தி கொடுக்கும் உங்க ராசி அதிபதியே பத்தாம் இடத்துல இருக்கும் காரணத்தினால ஓன் பிஸ்னஸ் பண்ணணுங்கிற எண்ணம் நிறைய சிம்ம அன்பர்களுக்கு இந்த காலகட்டத்தில் அதிகரிக்கும் உங்க எண்ண ஓட்டங்கள் அதிகமாக தொழில் சார்ந்த வகையில தான் இருக்கும் எப்படி முன்னுக்கு வரலாம் எப்படி பிஸ்னஸை இன்னும் கொஞ்சம் டெவலப் பண்ணலாம் அதுக்கு என்னென்ன விஷயங்கள் பண்ணலாம் இந்த மாதிரி திங்கிங் மைண்ட் செட் உங்களுக்கு அதிகமாகவே இருக்கும் நிறைய பேருக்கு ஆண் வாரிசு கொடுக்கும் குழந்தை பாக்கியங்கிற விஷயம் இந்த காலகட்டத்தில் சாதகமாகவே இருக்கும் பதவி உயர்வு கிடைக்கும் பத்தாம் இடம் பொதுவாக பலமானாலே சிறப்பு தான் அந்த வகையில் பத்தாம் இடத்த அதிபதி சுக்கரன் வரும் பத்தொன்பதாம் தேதியில இருந்து ஆட்சி பலம் பெற்று சஞ்சாரம் செய்கிறதும் பஞ்சமாதிபதி பத்தாம் இடத்துல இருக்கிறதும் உங்க ராசி அதிபதி பத்தாம் இடத்துல இருக்கிறதும் அவ்வளவு விசேஷம் பத்தாம் இடம் நல்ல பலமா இருக்க போது இந்த மாதம் முழுவதுமே அப்போ சிம்ம ராசி என்பவர்களுக்கு மிகப்பெரிய முன்னேற்றம் ஒரு பொற்காலம்னே சொல்லலாம் இந்த காலகட்டத்தை இந்த முப்பத்தி இரண்டு நாட்களை முறையாக சரியா பயன்படுத்திக்கோங்க எதிர்பார்த்ததை விட மிகப்பெரிய முன்னேற்றம் உங்க வாழ்க்கையில நிச்சயம் உங்களுக்கு கிடைக்கும் இந்த வீடியோல உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தால் கீழ இருக்க கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க நன்றி மற்றமுறை நல்ல பதிவோடு மீண்டும் உங்களை சந்திக்கிறோம்